75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 24ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 சனிக்கிழமை ஆவணி மாதம் 8ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் என்ன, யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பஞ்சமி திதி பிற்பகல் 1:25 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சஷ்டி திதி ஆரம்பிச்சிடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். இப்படி சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு 1 துண்டு 2. இந்த வளவல கொல கொல, இந்த எண்ணெய் தடவின பேச்சு, இந்த நெய் தடவின பேச்சு, வந்துக்கலாமா போய்க்கலாமா அதெல்லாம் எதுவும் இருக்காது. தெளிவான பேச்சு. இதைத்தானே சொன்னேன், இதைத்தானே கேட்டேன், இந்த மலுப்பெல்லாம் அதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்னு நம்மிடம் பணிபுரிபவர்கள், நமக்காக பணிபுரிபவர்கள், நம்மை தேடி வருபவர்கள், நமக்காக அன்றாடம் பால், பேப்பர், பூ, காய்கறி இதெல்லாம் கொண்டு வருபவங்க கிட்ட ஒரு கட் அண்ட் ரைட்டான ஒரு விஷயம் அப்படின்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி பேச வேண்டிய தருணங்கள், நெத்தி அடி அப்படின்னு சொல்ற நிலை மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். இன்னைக்கு சிம்மம் கர்ஜித்ததை போல அப்படின்னு சிம்மகதி அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. யாருக்கிட்டையாவது உட்காந்து புலம்பிதான் ஆகணும். இல்லை யாருமே இல்லாட்டி கூட கோவில்ல இருக்க ஆஞ்சநேயர்கிட்டையாவது இன்னைக்கு புலம்பிதான் ஆகணும். அப்புறம் சனிக்கிழமை போய் தானே ஆகணும், ஆஞ்சநேயர்கிட்ட வழிபாடு பண்ணி தானே ஆகணும். சார் சனியோட தாக்கத்துல இருந்தெல்லாம் தப்பிச்சு போனா அப்படின்னு கேட்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு தனக்கான வரவேற்பு எங்க, தனக்கான வரவு செலவு எங்க, தனக்கான மதிப்பும் மரியாதையும் எங்க கிடைக்குது அப்படின்னு தேடி பிடிச்சி அவங்க கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய தருணங்கள். இதுதான் அலையிறது அப்படின்னு. அப்புறம் பேசிட்டா அவங்க என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, நீங்க பண்றது தப்புங்கிறத உங்க முன்னாடி சொல்ல மாட்டாங்க, உங்க முகத்துக்கு முன்னாடி நீங்க செய்யறது தப்புங்கிறத காட்டி கொடுக்க மாட்டாங்க. வளவள கொலக்கொலவன் கொஞ்சம் நெய் எண்ணெல்லாம் போட்டு தடவின மாதிரியே பேச்சு அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் மன தடுமாற்றம், பண தடுமாற்றம் பாருங்க இருக்காது. தேவைக்கேற்ப வரவு அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். மாத கடைசி தான், சமாளிச்சுக்கலாம். இந்த ஏடிஎம்லாம் போக வேண்டாம், யார்ட்டையும் கேட்டெல்லாம் வாங்க வேண்டாம், இருக்கிறத வச்சுட்டு ஓட்டிப்போம் அப்படின்னு இருக்கிறத வச்சுட்டு பிழைத்துக்கலாங்கிற எண்ணம் ரிஷபராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன். அப்போ எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். உங்க முகம் ரொம்ப டெரரா இருக்குல்ல, எனக்கே பார்த்தா பயமா இருக்குல்ல, கம்பீரமா இருக்கீங்கல்ல அப்படின்னு. கம்பீரமான தோற்றம், கௌரவ வெளிப்பாடு. உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாதுங்க, நீங்க ஃபுல் ஃபார்ம்ல இருக்கீங்க, அடிச்சு நவுத்துங்க அப்படின்னு. யாரா இருந்தாலும் விமர்சனத்துக்கு பயப்படாத மிதுனராசி நேயர்கள், தூக்கி எறிஞ்சு பேசுறதுக்கு பயப்படாத, யார் தப்புன்னாலும் தப்புன்னு சொல்லி கண்டித்து இதை வரமுறை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கெடுபுடி அப்படிங்கிறது இருக்கும். தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், இந்த காட்டி கொடுத்துட்றேன், இந்த நம்மகிட்ட தஞ்சம்னு வந்தவங்க அடைக்கலம்னு வந்தவங்களை நம்ம காட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்புறம் என்ன இருக்கு? இந்த தட்டி கொடுத்து வேலை வாங்குறது, தட்டி கொடுத்து வேலை வாங்குறது. ஆமா சார், ஆமா சார், கொஞ்சம் அனுசரிச்சு வளைஞ்சு கொடுத்து தான் வேலை வாங்கிட்டு இருக்கோம், ஆனாலும் பாருங்க கொஞ்சம் ஏச்சிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு சின்ன நெருடல் மனதளவுல இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தளவு மதிப்பு, மரியாதை, கௌரவம்னே வாழ்ந்துட்டோம். அதெல்லாம் காப்பாத்திக்கணும்னா எவ்வளோ ஒரு படபடப்பு, ஒரு டென்ஷன், ஒரு எதிர்பார்ப்பு. ஆமா சார், ஆமா சார், ரொம்ப எதிர்பார்க்கறாங்க, என்னையே நம்பி எல்லாரும் இருக்காங்க, ரிங்குக்குள்ள அந்த மாதிரி தான் நம்ம சுத்தி வர வேண்டிய ஒரு தருணம். இன்னும் நம்பி வாழணும், இல்லை நம்ப வச்சு வாழணும். அப்ப நம்ம நம்பிக்கையை கொடுக்க போறோமா இல்லை நம்பிக்கையை பெற போறோமாங்கிற கேள்வி கடகராசி நேயர்கள் மனசுல இருக்கும். எல்லோரும் உங்களுக்காக உழைக்கணும்னு நீங்க நினைக்கிற நீங்க எல்லாருக்காகவும் நீங்க பாடுபடுறீங்களா நிமிஷம் யோசிக்கணும்ல. கொஞ்சம் டென்ஷன் ஆகுது இல்லை? ஆமா சார், டென்ஷன் டென்ஷன் மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன், இந்த லாஸ்ட் மினிட் டிசிஷன், இந்த கடைசி நிமிஷத்துல ஓடுறது, அதே மாதிரி கொஞ்சம் அசௌகரியமான பிரயாணங்கள், தொடர் பிரயாணங்கள், back to back travel, back to back appointments, back to back meeting, conferences, ஏதாவது ஒன்று ஸ்கிப் பண்ற மாதிரி தருணங்கள் வரும். ரெண்டு பேரும் அட் டயத்துல வந்து நிற்பாங்க, சூரியனும் சந்திரனும் சேர்ந்து வந்து நிற்கிற மாதிரி. சந்திரரே சூரியரே நட்சத்திர நாயகரே. கடகராசி நேயர்களே, நீங்க நட்சத்திர நாயகன் தான். ஆனா இன்னைக்கு பாருங்க, சந்திரன் சூரியன் ரெண்டு பேருமே உங்ககிட்ட வந்து நின்றுடுவாங்க. யாருக்கிட்ட அப்பாயின்மெண்ட் கொடுக்குறதுன்னு தெரியாம தடுமாற வேண்டிய தருணம் கொஞ்சம் இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்ம ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தூக்கம் வராது சார். தூக்கத்துல யாரோ கல்லை தூக்கி போட்டுட்டாங்க சார். ஆமா ஆமா ஆமா, தண்ணிக்குள்ள கல்லை தூக்கி போட்டா ஓவியங்கள் அலையலையாய் வரும். அதை போல மனிதனுடைய மனசுலையும் கல்லை தூக்கி போட்டீங்கன்னா நிறைய புலம்பல், தவிப்புகள், ஏமாற்றம் அடைந்த தருணங்கள், இதெல்லாம் கொஞ்சம் புலம்பல்ங்கிறது வரும். அப்போ ஒரு சின்ன புலம்பல் அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும். இந்த மாதிரி ஒண்ணு மனசு சரியில்லைன்னா ஒண்ணு சாமியாரை பார்த்து பேசணும், இல்லை ஒரு ஜோசியர்கிட்ட உட்காந்து விளக்கம் கேட்கணும். ஐயா ஏன் ஐயா எனக்கு இப்போ என்னதான் நடக்குது, என்னதான் போகுது, ஏதாவது தெளிவா சொல்லு அப்படின்னு. இந்த தெளிவா சொல்லுங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஏன் குழம்பினாதான் தெளிவை தேடி போவீர்கள். குழம்புறது நல்லது. கொஞ்சம் இந்த தண்ணிக்குள்ள கல்லை தூக்கி போட்டா எப்படி நெளி நெளியா அலைகள் வருமோ அந்த மாதிரி உங்க மனசுல இருந்து நெளி நெளியா அலைகள் அப்படிங்கிறது நிறைய வரும். மனது குழம்ப வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். வரவு செலவு தடுமாற வேண்டிய தருணங்கள். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, இந்த அடையாள அட்டை, இந்த கவர்மெண்ட் ஐடி கார்டு, வண்டியை நிறுத்துறது எங்கன்னு தெரியாம சார் கோவில்ல இவ்வளோ கூட்டமா நினைச்சே பார்க்கல. கோவில்ல தான் கூட்டம் இருக்குன்னா கோவிலுக்கு அடுத்த கூட்டம் இங்கே தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு இந்த ஷாப்பிங்கு, இந்த எஸ்கலேட்டரு, லிஃப்ட்டு எல்லாத்துக்காகவும் காத்திருக்க வேண்டிய தருணம். என்னது ஊரே இங்கே தான் இருக்கும் போல இருக்கு, ஆள் இல்லாத நடமாட்டம் இல்லாத இடம்னு பார்த்தா இப்படி நடமாடுற மாதிரி நம்மளை கியூல நிற்க விட்டுட்டாங்க அப்படின்னு. இந்த டெக்னாலஜி டெவலப்டு ஸோ மச், இந்த டெக்னாலஜி என்ன பாடுபடுத்தும்னு நான் நினைச்சே பார்க்கல அப்படின்னு. இந்த கூகுள் பே, இந்த ஃபோன்பே, இந்த பாரத் பே, அந்த பே, இந்த பே, இதெல்லாம் கொஞ்சம் தடுமாற வேண்டிய தருணம். ஆஹா, பணம்ல கையில வச்சிருக்கலாம் போல இருக்கே, சுனா போனா சமாளி அப்படின்னு இந்த இங்கே அங்கே கொடுத்து இங்கே வாங்குறதும், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, அப்புறம் ஆன்லைன் வர்த்தகங்கள் ஒரு சோதனை தர வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, வாகன பார்க்கிங் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய சர்ச்சையை கடந்து வர வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாளுங்கிறது இருக்கும். அடுத்து இருக்க துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் சூ தூரப்போ அப்படின்னு இந்த ஆடு, மாடு, பசு, அப்புறம் இந்த ஜீவராசிகள் இதெல்லாம் அப்படி சூனு போற போக்குல விரட்டி விட்டுட்டு போங்க அப்படிங்கிற தருணம் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி நன்றியுள்ள ஜீவன்களை பார்க்கிறப்பவும் கொஞ்சம் ஒரு பயம் லேசா இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், லேசா ஒரு பயம் இருக்கு சார் அப்படின்னு இந்த நாலு கால் ஜீவன்களோட ஒரு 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 தடை அப்படிங்கிறது இன்னைக்காக இருக்கும். மிருக போஜனம் அப்படின்னு கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்போ மனிதனே ஒரு சமுதாய விலங்கு தான் இல்லையா? கூட்ட நெரிசல், கூட்டம், ஏடிஎம்ல கியூல நிக்கிறது. சார் மாச கடைசி ஆனா பாருங்க ஏடிஎம்ல கியூ நிக்குது அப்படின்னு. எல்லாத்துக்கும் பற்றாக்குறைகள் இருக்கு இல்ல துலாம் ராசி நேயர்களே. அதே போல உங்களுக்கும் இன்னைக்கு பற்றாக்குறை அப்படிங்கிறது பொருளாதாரத்துல வருவதற்கான தருணங்கள். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அப்போ தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். பரம பவித்ரம் பங்கஜ நேத்திரம் சத்தியமேவ ஜெயத்தே, உண்மை உழைப்பு உயர்வு துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அந்த மிருக போஜனத்தை மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர. சார் இதுவும் எல்லாம் பறவை தானே சார், பஞ்சப்பட்சி தானே சார்? ஆமா ஆமா, எல்லாம் பஞ்சப்பட்சி தான். இப்படி பறக்க அறக்க பறக்க ஓட வேண்டிய தருணம். ஆமா ஆமா ஆமா, டைம் ஆயிடுச்சு, வரேன்னே கிளம்புறேங்கிறாங்க. அவசர அவசரமா லாஸ்ட் மினிட்ல முடிஞ்சு கிளம்பிடாதீங்க, வந்துகிட்டே இருக்கேன், சிட்டா பறந்து வரேன், கொக்கா பறந்து வரேன் அப்படின்னு, இந்த பறந்துகிட்டே வரேன் அப்படின்னு. ரெக்கை இல்லை ஆனா பறந்துட்டே வரீங்கல்ல, அதை பாருங்க என்ன அவசரம் அப்படின்னு. அப்போ பதட்டம், லாஸ்ட் மினிட் ரஷ் அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. பொய் சொல்லாதீங்க, மாட்டிப்பீங்க. இன்னைக்கு சொல்ற பொய்யை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் ஏன் பொய் சொல்ற, சேச்சே இதெல்லாம் என்ன ஒரு பிறப்பா, இதெல்லாம் என்ன பொழப்பா அப்படின்னு பொய் சொல்லாதப்பா, உண்மையை சொல்லி போ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை விடாது கருப்பு, பிடிச்சது கொஞ்சம் துரத்திக்கிட்டு தான் இருக்கும். லாஸ்ட் மினிட் சப்மிஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம். அதே மாதிரி உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தேக பயிற்சி, யோகாசன பயிற்சி, இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தருணம். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல ரேஞ்சான வாகனம், ரேஞ்சான ஆடை அணிகலன், ஆபரண சேர்க்கை, இப்படி ரேஞ்சு ரேஞ்சுன்னு பார்த்தாலே செலவுங்கிறது ஜாஸ்தி தான் சார் ஆகுது. என்ன பண்றது? அப்புறம் கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள், கும்பாபிஷேகங்கள், கோவில் காரியங்கள், அன்னதானங்கள், தான தர்மங்கள், சொப்பன சாஸ்திரம், தெய்வ சாஸ்திரம், இதெல்லாம் மதிக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கு. இந்த கோவில்கள்ல பார்த்தா வேற இந்த பொருள்லாம் வாங்கணும்னு மனசு ரொம்ப ஆசைப்படுது. டக்குன்னு கொஞ்சம் வாங்கிட்டோம் அப்படின்னா செலவும் வந்துடுதே அப்படின்னு ஏக்கப்படக்கூடிய தனுசு ராசினியர்களுக்கு தெய்வ பக்தி, வழிபாடு, பிரார்த்தனை, தன்னம்பிக்கை இருக்கும். அதே சமயம் வரவு செலவும் திக்கி திணற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் மாத கடைசி தான், பற்றாக்குறையை சமாளித்து வரவு செலவு பண்ண வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த சின்ன கல்லு பெத்த லாபம். ஆமா சார், ஆமா சார், லாபம் பெருசாதான் சார் வேணும் அப்படின்னு பார்க்கறது எல்லாத்தையுமே வியாபார கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டிய அமைப்பு இருந்துகிட்டே இருக்கு. ஆனா இங்க ஒரு கடை போட்டா பொழைச்சிக்கலாம், இங்க ஒரு பில்டிங் கட்டினா பொழைச்சிக்கலாம், இங்க ஒரு வீடு கட்டினா வாடகை விட்டு பொழைச்சிக்கலாம். இந்த பாருங்க, இந்த ஸ்கூலு காலேஜ், அடடா என்ன ஃபீஸ், என்ன கலெக்ஷனு, நம்ம இந்த வாய்ப்பை விட்டுட்டோமோ அப்படின்னு கொஞ்சம் வாய்ப்பை விட்டுட்டனோ அப்படிங்கிற நிலை மகராசி நேயர்களுக்காக இருக்கும். வாய்ப்பெல்லாம் உடலை கிரகம் கொடுக்குற வாய்ப்புகள் தான் அவரவர்களுக்கு அவரவருடைய பிறவியின் அடிப்படையில் அதெல்லாம் கிடைக்கும். இந்த உலகத்தோட ரகசியங்களையும் சூட்சமங்களையும் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். ஆமா சார், ஆமா சார், ராகு காலம் அந்த பாருங்க, யமகண்டம் அந்த பாருங்க, இந்த ஓரை அந்த ஓரை, இந்த நேரத்துல நம்ம சந்திக்க கூடாது, இன்னைக்கு நாள் நல்லா இல்லையா, அடுத்த நாள்ல சந்திச்சுப்போம் அப்படின்னு தள்ளி போட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக வந்து. கூட்ட நெரிசல்லையும் நீங்க தனியா தெரிவிங்க. உங்களுடைய தனித்துவம், உங்களுடைய தனி திறமை, தனி தவுளு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு மகர ராசி நேயர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், அண்டை நாட்டினர்கள், அயல் நாட்டினர்கள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சார் கூட இருக்கிறவங்க எல்லாம் கவுத்து விட்டுட்டே இருக்காங்க சார், கூட இருக்கிறவங்க கவுத்து விடுறதுனாலதான் அவங்க கூட இருக்கிறவங்கன்னு அர்த்தம். இப்போ கூட இருக்கிறவங்களை நம்பாதீங்க. அதே மாதிரி உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தன்னம்பிக்கை, உங்களுக்கு எது தோணுதோ அதை கரெக்டாக செஞ்சிருங்க. எப்பவுமே அடுத்தவங்க சொல் பேச்சு கேட்டு இறங்கிட்டு அடுத்தவங்களை பார்த்து விரல் நீட்டவே நீட்டாதீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன வியாபார யுக்திகள் கூட பெரிய அளவுக்கு பாரம் தரும். அதை யுக்தின்னு சொல்றதை விட ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லிடாதீங்க. யுக்தி வேற, ஏமாத்துற வேலை வேற. இவங்க வந்துட்டாங்க, இவங்களுக்கு விவரம் தெரியாது, நம்ம பாட்டுக்கு பேசிடலாம்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். கும்பராசி நேயர்களே, உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ககக அதைத்தான் அப்படின்னு கருத்துக்களை கச்சிதமாக கவி கொண்டீர்கள். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு, விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், உங்க வார்த்தைக்கான மரியாதையை இன்னைக்கு தான் நீங்க பார்ப்பீங்க. சார் அண்ணன் சொல்லிட்டாரு செஞ்சு முடிச்சாங்க, அக்கா சொல்லிட்டாங்க பண்ணி முடிச்சிட்டாங்க, அடடா நம்முடன் இருப்பவர்கள் எப்பேற்பட்ட திறமசாலிகள், ஆனா வாய் தான் காது வரைக்கும் போகுது, கொஞ்சம் பொறுத்துப்போம், அப்புறம் நமக்கு ஈக்குவலா பேசலன்னா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்கு. அரசு, அரசு நிறுவனம், அரசாங்க அதிகாரிகள், அரசு சமாச்சாரங்கள், கஜானாக்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு.
வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நீங்க போட்ட பிளானை ரொம்ப அழகா எல்லாரும் செஞ்சு முடிச்சிருவாங்க. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், குடும்பத்துல நல்ல சந்தோஷமான நிலை, பிள்ளைகள் விதத்துல கோபதாபங்கள்லாம் மறைந்து காணப்படுவதற்கான ஒரு நாளாகவே இருக்கும். மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்ங்கிற அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. வார்த்தை முத்து முத்தா இருக்கும். சொல்ற வார்த்தையை எல்லோரும் மதிப்பாங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய பலன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.